தினம் ஒரு திருக்குறள். நாடு 74, புனித குறள் 735, செல்லமுத்து கந்தசாமி. Please subscribe. தினம் ஒரு திருக்குறள். Daily one Thirukkural. வணக்கம். Good morning.
தினம் ஒரு திருக்குறள், அதிகாரம் 74, நாடு.
Chapter 74, Country.
குழுவும் பாழ் செய்யும் உட்பகையும் வேந்தழைக்கும் கொல்குறும்பும் இல்லது நாடு.
பல்குழுவும் நாட்டிலுள்ள பல கட்சிகளையும் கூட்டங்களையும் தான் வள்ளுவர் அப்படி சொல்லுகிறார். பாழ் செய்யும் உட்பகையும், நாட்டை பாழாக்கும் உட்பகை. இந்த கட்சிகள்லாம் நல்லது செய்யும் நினைக்கிறீங்களா? வேந்தழைக்கும் கொல் குறும்பும், ஆள்வோரை கொலை செய்ய நினைக்கும் கூட்டம் இல்லது நாடு. இது எதுவும் இல்லாததுதான் நாடு என்கின்றார் திருவள்ளுவர். ஒற்றுமையில்லாத பல கூட்டங்களும் செறுக்கும் உட்பகையும் அரசனை கொலை செய்யும் கொலைஞர்கள் இல்லாததே நாடு. No segregated parties, prided enmity, unslaying rulers called country.
A country should not possess segregated parties. That means unintegrated, unityless parties. And prided enmity, a man with pride and having inner enmity, and the rulers are not to be killed. There are people to kill the rulers. If they don't kill, well then it is called a country. That's what Thiruvalluvar says in his words.
Thanks. நன்றி.